என்னடா நேற்று தான் ரிலீஸ் ஆச்சு, அதுக்குள்ளே தங்களான் திரைப்படத்துக்கு இவ்வளவு பெரிய அங்கீகாரமா, இவ்வளவு பெரிய தங்களான் திரைப்படத்துக்கு அவார்டா அப்படின்னு சொல்லி சிலிர்க்க வைக்கிறது. கண்டிப்பாக வந்து இந்த ஒரு வீடியோ வந்து உங்களோட உடம்பை வந்து சிலிர்க்க வைக்கும். தமிழ் ரசிகர்களாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு பக்காவான வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ இருக்க போகிறது. அதுக்கப்புறமா இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், தங்களான் படத்தோட இரண்டாவது பாகத்தை பற்றி அஃபிஷியல் அப்டேட் வந்து சியான் விக்ரம் அவர்கள் கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து விக்ரம் ரசிகர்களுக்கு செம ஹாப்பியான நியூஸாக இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தங்களான் இந்த திரைப்படம் வந்து ஜனவரி மாதமே ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனால் பல போராட்டங்களை கடந்து ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகிவிட்டது. பெரும் எதிர்பார்ப்பில் வெளியான திரைப்படம் ஃபஸ்ட் டே வந்து கொஞ்சம் மிக்ஸ்டு ரிவ்யூஸ் வந்தாலுமே செகண்ட் டே தேர்ட் டே வந்து இந்த திரைப்படத்துக்கு கம்ப்ளீட்டான பாசிட்டிவான ரிவ்யூஸ் வந்து வந்தது. ஸோ இந்த திரைப்படத்தில் வந்து விக்ரம் அவர்களோட ஆக்டிங்கை பாராட்ட பாராட்டாதவங்க யாருமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து விக்ரம் வந்து பாராட்டி இருந்தாங்க. முக்கியமாக பா ரஞ்சித் அவர்களும் சூப்பராக வந்து பாராட்டி இருந்தாங்க. ஏன்னா பா ரஞ்சித் அவர்கள் அப்போ என்ன நடந்துச்சோ அப்படி இன்ச்சு பை இன்ச்சாக வந்து தன்னோட உழைப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீன் பிளே வந்து பக்காவாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பாராட்டி தள்ளி கொண்டு வந்தார்கள். இப்போ வந்து தங்களான் திரைப்படத்துக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் வந்து கிடைத்திருக்கு. ஸோ தமிழ் ரசிகர்கள் இந்த திரைப்படத்தில் கொஞ்சம் லேக் இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு சொன்னாலுமே ஓவர்சீஸில் வந்து இந்த திரைப்படத்துக்கு ஒரு நல்ல அங்கீகாரம், கம்ப்ளீட்டான பாசிட்டிவான ரிவ்யூஸ் வந்து கிடைத்து கொண்டு வருகிறது. ஸோ அங்கே வந்து இந்த திரைப்படத்தை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க அங்கே அங்கே இருக்கும் ரசிகர்கள். இப்போ என்ன ஆச்சுன்னா, தங்களான் திரைப்படத்துக்கு வந்து ஓவர்சீஸில் வந்து முக்கியமாக ஈராக்கில் வந்து best international film award award வந்து கிடைச்சிருக்கு. அதாவது வெளிநாடு திரைப்படங்களில் வந்து நாமினேட் ஆகியிருக்கு. ஸோ இதில் வந்து நாமினேட் ஆன ஒரே ஒரு திரைப்படம் வந்து தங்களான் திரைப்படம் மட்டும்தான். ஸோ இந்த திரைப்படம் வந்து இப்போ பெஸ்ட் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் லிஸ்ட்டில் வந்து நாமினேட் ஆகியிருக்கு. ஒருவேளை வந்து தங்களான் திரைப்படம் ஈராக்கில் வந்து வின் பண்ணிட்டா கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து சூப்பராக வந்து கொண்டாடுவாங்க தங்களான் திரைப்பட குழு. அது மட்டும் இல்லாமல் தங்களான் திரைப்படத்தோட ஸ்க்ரீன் பிளேவை பார்த்து சென்சார் குழு செம்மையாக வந்து பாராட்டி இருந்தாங்களாம். ஸோ ஜென்ரலாகவே வந்து சென்சார் குழு ஒரு திரைப்படத்தை பார்த்தா பாராட்டுவாங்க. ஆனால் தங்களான் திரைப்படத்தை பார்த்து இந்த படத்தில் வந்து எந்த சீனும் கட்டும் கிடையாது, எந்த சீனும் வந்து ட்ரிம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்களாம். அதனால் வந்து நாம் இப்போ பார்த்துட்டு இருக்க தங்களான் திரைப்படம் கம்ப்ளீட்டாக பா ரஞ்சித் அவர்கள் நினச்ச தங்களான் திரைப்படத்தை தான் இப்போ நாம் பார்த்துருக்கோம். ஸோ இதை விட ஒரு பயங்கரமான அங்கீகாரம் தங்களான் திரைப்படத்துக்கு கிடைக்க வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. ஸோ இப்போ இன்னொரு சூப்பரான அப்டேட் என்னென்னா, சியான் அவர்கள் தங்களான் திரைப்படத்தோட இரண்டாவது பாகத்தை பற்றி அஃபிஷியலான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது தங்களான் திரைப்படம் முதல் பாகம் எடுக்கும் போதே தங்களான் திரைப்படத்தோட இரண்டாவது பாகம் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஸ்டுடியோ கிரீன் கிட்ட பா ரஞ்சித் அவர்கள் சொல்லிட்டாங்க. ஆனால் இதுக்கு நடுவில் பெரும் பிரச்சனை வந்து இருந்தது. ஸோ நூறு கோடி தான் பட்ஜெட் சொன்னோம், ஆனால் வந்து நூற்றி நாற்பது கோடிக்கு மேலே வந்து இந்த படம் வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லி பா ரஞ்சித்துக்கும் படக்குழுவுக்கும் வந்து சின்ன பிரச்சனை வந்து இருந்தது. அதனால தான் ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆகிய ஆக வேண்டிய திரைப்படம் இப்போ வந்து ரிலீஸ் ஆச்சு. இதுக்கெல்லாம் நடுவில் தங்களான் திரைப்படம் ரிலீஸ் ஆகிவிட்டது. ஸோ இப்போ வரைக்குமே வந்து பா ரஞ்சித்துக்கு வந்து இந்த திரைப்படம் இரண்டாவது பாகம் எடுக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு பயம் வந்து இருந்துச்சு. ஏன்னா வந்து ப்ரொடியூசருக்கும் தங்களான் திரைப்பட குழுவுக்கும் முக்கியமாக பா ரஞ்சித்துக்கும் சில பிரச்சனைகள் இருந்ததால்.
ஆனால் இந்த திரைப்படத்தோட ஃபஸ்ட் டே ஓப்பனிங்கை பார்த்த பா ரஞ்சித் செம ஹாப்பியாக இருந்தாங்களாம். ஸோ அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து ஓப்பனிங் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த திரைப்படத்துக்கூட ரெண்டு திரைப்படம் வெளியானதால் தான் வந்து வசூல் வந்து கொஞ்சம் வந்து கம்மியான மாதிரி இருந்துச்சு. ஆனால் சிங்கிளாக ரிலீஸ் ஆயிருந்தால் இன்னுமே வந்து அதிகரித்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. விமர்சனம் ரீதியாக வந்து தங்களான் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் வந்து பா ரஞ்சித் அவர்கள் இந்த திரைப்படத்தோட இரண்டாவது பாகத்துக்கு வந்து தயாராகி விட்டார்கள் அப்படின்னு ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. சியான் விக்ரம் அவர்களும் தங்களான் திரைப்படத்தோட இரண்டாவது பாகம் கண்டிப்பாக வந்து வரும், மிக விரைவில் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அப்டேட்டாக நேற்று தெலுங்கு ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து விக்ரம் ரசிகர்களை வந்து செமையாக கொண்டாட வைத்திருக்கு. ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, இப்போ வந்து இந்த படத்தோட பெயரே வந்து சேஞ்ச் பண்ண வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. தங்களான் இரண்டாவது பாகம் அப்படின்னு எடுப்பாங்களா இல்லை வேறு பேரில் இருப்பாங்களா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. ஏன்னா பா ரஞ்சித்துக்கும் படத்தோட தயாரிப்பாளருக்கும் சில பிரச்சனைகள் வந்து இருந்தது. முதல் திரைப்படம் ரிலீஸ் ஆவதற்கே மிகப்பெரிய சிக்கலாக இருந்தது. அதனால் இரண்டாவது திரைப்படம் தயாரிக்க வந்து ஸ்டுடியோ கிரீன் வந்து முன் வராது அப்படிங்கிற ஒரு கே அப்படிங்கிற ஒரு இது வந்து வெளியாகி இருக்கு. அதனால் வந்து வேறொரு தயாரிப்பு நிறுவனம் தான் தங்களான் திரைப்படத்தோட இரண்டாவது பாகத்தை தயாரிக்க வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு வந்து ஸ்டுடியோ கிரீன் வந்து தங்களான் திரைப்படத்தோட பெயரை வந்து கொடுப்பாங்களா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. ஸோ இதெல்லாம் என்ன ஆகப்போகுது அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? யாரெல்லாம் தங்களான் திரைப்படத்தோட பெஸ்ட் இன்டர்நேஷனல் அவார்டு வாங்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து உங்களுக்கு இருக்குது? ஸோ இதை பற்றி உங்களுக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குது? ஸோ யாரெல்லாம் தங்களான் திரைப்படத்தோட இரண்டாவது பாகத்துக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற. என்னடா நேற்று தான் ரிலீஸ் ஆச்சு, அதுக்குள்ளே தங்களான் திரைப்படத்துக்கு இவ்வளவு பெரிய அங்கீகாரமா, இவ்வளவு பெரிய தங்களான் திரைப்படத்துக்கு அவார்டா அப்படின்னு சொல்லி சிலிர்க்க வைக்கிறது. கண்டிப்பாக வந்து இந்த ஒரு வீடியோ வந்து உங்களோட உடம்பை வந்து சிலிர்க்க வைக்கும். தமிழ் ரசிகர்களாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு பக்காவான வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ இருக்க போகிறது. அதுக்கப்புறமா இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், தங்களான் படத்தோட இரண்டாவது பாகத்தை பற்றி அஃபிஷியல் அப்டேட் வந்து சியான் விக்ரம் அவர்கள் கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து விக்ரம் ரசிகர்களுக்கு செம ஹாப்பியான நியூஸாக இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தங்களான் இந்த திரைப்படம் வந்து ஜனவரி மாதமே ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனால் பல போராட்டங்களை கடந்து ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகிவிட்டது. பெரும் எதிர்பார்ப்பில் வெளியான திரைப்படம் ஃபஸ்ட் டே வந்து கொஞ்சம் மிக்ஸ்டு ரிவ்யூஸ் வந்தாலுமே செகண்ட் டே தேர்ட் டே வந்து இந்த திரைப்படத்துக்கு கம்ப்ளீட்டான பாசிட்டிவான ரிவ்யூஸ் வந்து வந்தது. ஸோ இந்த திரைப்படத்தில் வந்து விக்ரம் அவர்களோட ஆக்டிங்கை பாராட்ட பாராட்டாதவங்க யாருமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து விக்ரம் வந்து பாராட்டி இருந்தாங்க. முக்கியமாக பா ரஞ்சித் அவர்களும் சூப்பராக வந்து பாராட்டி இருந்தாங்க. ஏன்னா பா ரஞ்சித் அவர்கள் அப்போ என்ன நடந்துச்சோ அப்படி இன்ச்சு பை இன்ச்சாக வந்து தன்னோட உழைப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீன் பிளே வந்து பக்காவாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பாராட்டி தள்ளி கொண்டு வந்தார்கள். இப்போ வந்து தங்களான் திரைப்படத்துக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் வந்து கிடைத்திருக்கு. ஸோ தமிழ் ரசிகர்கள் இந்த திரைப்படத்தில் கொஞ்சம் லேக் இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு சொன்னாலுமே ஓவர்சீஸில் வந்து இந்த திரைப்படத்துக்கு ஒரு நல்ல அங்கீகாரம், கம்ப்ளீட்டான பாசிட்டிவான ரிவ்யூஸ் வந்து கிடைத்து கொண்டு வருகிறது. ஸோ அங்கே வந்து இந்த திரைப்படத்தை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க அங்கே அங்கே இருக்கும் ரசிகர்கள். இப்போ என்ன ஆச்சுன்னா, தங்களான் திரைப்படத்துக்கு வந்து ஓவர்சீஸில் வந்து முக்கியமாக ஈராக்கில் வந்து best international film award award வந்து கிடைச்சிருக்கு. அதாவது வெளிநாடு திரைப்படங்களில் வந்து நாமினேட் ஆகியிருக்கு. ஸோ இதில் வந்து நாமினேட் ஆன ஒரே ஒரு திரைப்படம் வந்து தங்களான் திரைப்படம் மட்டும்தான். ஸோ இந்த திரைப்படம் வந்து இப்போ பெஸ்ட் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் லிஸ்ட்டில் வந்து நாமினேட் ஆகியிருக்கு. ஒருவேளை வந்து தங்களான் திரைப்படம் இராக்கில் வந்து வின் பண்ணிட்டா கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து சூப்பராக வந்து கொண்டாடுவாங்க தங்களான் திரைப்பட குழு. அது மட்டும் இல்லாமல் தங்களான் திரைப்படத்தோட ஸ்க்ரீன் பிளேவை பார்த்து சென்சார் குழு செம்மையாக வந்து பாராட்டி இருந்தாங்களாம். ஸோ ஜென்ரலாகவே வந்து சென்சார் குழு ஒரு திரைப்படத்தை பார்த்தா பாராட்டுவாங்க. ஆனால் தங்களான் திரைப்படத்தை பார்த்து இந்த படத்தில் வந்து எந்த சீனும் கட்டும் கிடையாது, எந்த சீனும் வந்து ட்ரிம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்களாம். அதனால் வந்து நாம் இப்போ பார்த்துட்டு இருக்க தங்களான் திரைப்படம் கம்ப்ளீட்டாக பா ரஞ்சித் அவர்கள் நினச்ச தங்களான் திரைப்படத்தை தான் இப்போ நாம் பார்த்துருக்கோம். ஸோ இதை விட ஒரு பயங்கரமான அங்கீகாரம் தங்களான் திரைப்படத்துக்கு கிடைக்க வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. ஸோ இப்போ இன்னொரு சூப்பரான அப்டேட் என்னென்னா, சியான் அவர்கள் தங்களான் திரைப்படத்தோட இரண்டாவது பாகத்தை பற்றி அஃபிஷியலான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது தங்களான் திரைப்படம் முதல் பாகம் எடுக்கும் போதே தங்களான் திரைப்படத்தோட இரண்டாவது பாகம் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஸ்டுடியோ கிரீன் கிட்ட பா ரஞ்சித் அவர்கள் சொல்லிட்டாங்க. ஆனால் இதுக்கு நடுவில் பெரும் பிரச்சனை வந்து இருந்தது. ஸோ நூறு கோடி தான் பட்ஜெட் சொன்னோம், ஆனால் வந்து நூற்றி நாற்பது கோடிக்கு மேலே வந்து இந்த படம் வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லி பா ரஞ்சித்துக்கும் படக்குழுவுக்கும் வந்து சின்ன பிரச்சனை வந்து இருந்தது. அதனால தான் ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆகிய ஆக வேண்டிய திரைப்படம் இப்போ வந்து ரிலீஸ் ஆச்சு. இதுக்கெல்லாம் நடுவில் தங்களான் திரைப்படம் ரிலீஸ் ஆகிவிட்டது. ஸோ இப்போ வரைக்குமே வந்து பா ரஞ்சித்துக்கு வந்து இந்த திரைப்படம் இரண்டாவது பாகம் எடுக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு பயம் வந்து இருந்துச்சு. ஏன்னா வந்து ப்ரொடியூசருக்கும் தங்களான் திரைப்பட குழுவுக்கும் முக்கியமாக பா ரஞ்சித்துக்கும் சில பிரச்சனைகள் இருந்ததால். ஆனால் இந்த திரைப்படத்தோட ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கை பார்த்த பா ரஞ்சித் செம ஹாப்பியாக இருந்தாங்களாம். ஸோ அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து ஓப்பனிங் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த திரைப்படத்துக்கு கூட ரெண்டு திரைப்படம் வெளியானதால் தான் வந்து வசூல் வந்து கொஞ்சம் வந்து கம்மியான மாதிரி இருந்துச்சு. ஆனால் சிங்கிளாக ரிலீஸ் ஆயிருந்தால் இன்னுமே வந்து அதிகரித்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. விமர்சனம் ரீதியாக வந்து தங்களான் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் வந்து பா ரஞ்சித் அவர்கள் இந்த திரைப்படத்தோட இரண்டாவது பாகத்துக்கு வந்து தயாராகி விட்டார்கள் அப்படின்னு ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. சியான் விக்ரம் அவர்களும் தங்களான் திரைப்படத்தோட இரண்டாவது பாகம் கண்டிப்பாக வந்து வரும், மிக விரைவில் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அப்டேட்டாக நேற்று தெலுங்கு ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து விக்ரம் ரசிகர்களை வந்து செமையாக கொண்டாட வைத்திருக்கு. ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, இப்போ வந்து இந்த படத்தோட பெயரே வந்து சேஞ்ச் பண்ண வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. தங்களான் இரண்டாவது பாகம் அப்படின்னு எடுப்பாங்களா இல்லை வேறு பேரில் இருப்பாங்களா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. ஏன்னா பா ரஞ்சித்துக்கும் படத்தோட தயாரிப்பாளருக்கும் சில பிரச்சனைகள் வந்து இருந்தது. முதல் திரைப்படம் ரிலீஸ் ஆவதற்கே மிகப்பெரிய சிக்கலாக இருந்தது. அதனால் இரண்டாவது திரைப்படம் தயாரிக்க வந்து ஸ்டுடியோ கிரீன் வந்து முன் வராது அப்படிங்கிற ஒரு கே அப்படிங்கிற ஒரு இது வந்து வெளியாகி இருக்கு. அதனால் வந்து வேறொரு தயாரிப்பு நிறுவனம் தான் தங்களான் திரைப்படத்தோட இரண்டாவது பாகத்தை தயாரிக்க வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு வந்து ஸ்டுடியோ கிரீன் வந்து தங்களான் திரைப்படத்தோட பெயரை வந்து கொடுப்பாங்களா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. ஸோ இதெல்லாம் என்ன ஆகப்போகுது அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? யாரெல்லாம் தங்களான் திரைப்படத்தோட பெஸ்ட் இன்டர்நேஷனல் அவார்டு வாங்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து உங்களுக்கு இருக்குது? ஸோ இதை பற்றி உங்களுக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குது? ஸோ யாரெல்லாம்